Welcome to Mayura Creations. இன்னைக்கு நம்ம சொரக்காய் செடி விதைப்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
இப்போது சொரக்காய் செடி விதை நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கிறோம். இது வந்து நான் விதை எப்படி சேகரிக்கிறதுன்னு உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். விதையை எடுத்து சாம்பலில் பரட்டி எடுத்து வச்சுருக்கேன். அந்த விதையை ஒரு நாள் பூரா நம்ம தண்ணியில் ஊற விட்டுருக்குறோம். இப்போ இது எப்படி விதைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
இப்போது ஒரு பக்கெட்டில் நான் மண்கலவை தயார் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மண்கலவை தயார் பண்ணதில் ஆல்ரெடி வந்து மிளகாய் செடி வச்சுருக்கேன். அது இந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ வந்து இதுலேயே நம்ம ஒரு ஓரமாக இந்த சொரக்காய் விதையை ஊன்றோம். இந்த சொரக்காய் வந்து செடி பெருசாகி உங்களுக்கு காய் பிடிக்கிற போது இந்த பச்சை மிளகாய் வந்து காய் முடிஞ்சிருக்கும். அதனால வந்து பெருசாக உங்களுக்கு வந்து இதாகாது. இந்த பச்சை மிளகாவும் சொரக்காவும் நமக்கு ஒரே பாட்டில் கிடைச்ச மாதிரியும் இருக்கும். இப்போ வந்து இந்த சொரக்காய் விதைகளை நம்ம ஊற வச்சு வச்சிருக்கிற இந்த சொரக்காய் விதைகளை எடுத்து ஒரு 5-6 விதை நீங்கள் விதைச்சி விடுங்க. இப்போ வந்து இப்படி வச்சு கையை அமுத்துனீங்கனாவே உள்ளே போகிற மாதிரி உங்களுக்கு மண் இருக்கணும். போட்டு இந்த விதையை போட்டுட்டு இந்த இது மேலே வந்து இப்படி மண்ணை போட்டு மூடி வச்சிருங்க. தண்ணி வந்து எப்பயுமே பக்கெட்டில் தேங்காமல் பார்த்துக்குங்க. ஈரப்பதம் இருக்கணும், இந்த அளவு ஈரப்பதம் இருக்கணும் எப்பயுமே செடி. ஆனால் வந்து தண்ணி தேங்கி இருக்கக்கூடாது. அப்படி தேங்கி இருந்ததுன்னா வேரழுகல் நோயெல்லாம் வந்துடும். இப்போ வந்து நீங்கள் இந்த சொரக்காய் விதையை ஒரு 5-6 விதை விதைச்சி விட்டுட்டு இதை வந்து நீங்கள் செடி முளைச்சி வந்ததுக்கப்புறம் எந்த செடி நல்லா நல்லா முளைச்சி பெருசாக வந்திருக்கோ, இருக்கிறதுலே பெருசாக இருக்கோ அதை பார்த்து 2 செடி மட்டும் விட்டுட்டு மீதியை பிடுங்கி விட்டுருங்க. இப்போ வந்து இது பெருசாகி நமக்கு காய் கொடுக்குற ஆரம்பிக்கும் போது இந்த மிளகா வந்து காய்ச்சி முடிச்சிருக்கும். அதனால வந்து நமக்கு சத்து குறைபாடெல்லாம் எதுவும் தோணாது. இதில் வந்து ஒரே பாட்டில் நமக்கு 2 செடி கிடைச்ச மாதிரி இருக்கும். இந்த இந்த பிளாஸ்டிக் இதெல்லாம் வந்து இதுல எல்லாம் விழுகாத மாதிரி பார்த்துக்கோங்க. இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.